அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நான் வந்து முறுக்கு செய்கிறது காமிக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான் காமிக்கிறேன். வீட்டிலேயே நம்ம தயார் பண்ணிடலாம். மாவை மிஷினில் கொடுத்து அரைக்கணும்னு அவசியம் இல்லை. கடலப்பருப்பு கால் கப்பு சேர்த்துருக்கேங்க. அதை நல்லா வறுத்துக்கலாம். நம்ம மிஷினில் அரைக்கணும்னு அவசியம் இல்லை, வீட்டிலேயே மிக்சிலேயே நம்ம அரைச்சிக்கலாம். கால் கப்பு உருட்டு உளுந்து போட்டிருக்கேங்க. கால் கப்பு கடலப்பருப்பு, கால் கப்பு வந்து உருட்டு உளுந்து. நல்லா செவக்கிற வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். மணம் வரும், அந்த அளவுக்கு நம்ம வறுக்கணும். லைட்டாக செவந்து வரணும். மணமாக வருங்க. நம்ம வறுக்கும் போதே மணம் வரும். அந்த சமயத்தில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற வச்சு அரைச்சி வச்சுக்கிட்டோங்க. பாருங்க, லைட்டாக செவந்துருச்சு பாருங்கள். இப்போ ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிடணும். நல்லா நைஸாக அரைக்கணுங்க. சின்ன ஜாரில் போட்டு அரைச்சிடணும், பெரிய ஜாரில் அரையாது. சின்ன ஜாரில் நல்லா நைஸாக அரைக்கணும். வறுத்துருக்கனால ஈஸியாக நல்லா அரையும். பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ வந்து அரிசி மாவு நான் ஒன்றரை கப்பு சேர்த்துக்கிறேங்க. ஒன்றரை கப்புக்கு இது வந்து ரெண்டும் சேர்ந்தது, கடலப்பருப்பும் உருட்டு உளுந்த பருப்பும் சேர்ந்தது நமக்கு அரை கப்பு கிடச்சிருக்கு. அரிசி மாவும் ஒன்றரை கப்பு சேர்த்துக்கிறேன். மொத்தம் சேர்ந்தது ரெண்டும் சேர்ந்தது ரெண்டு கப்பு. மெஷரிங் கப்பில் அரிசி மாவு ஒன்றரை கப்பு இருக்குங்க. இப்போ சேர்த்துக்கிறேன். இது நல்லா ஜலிச்சிருந்தேங்க. கடையில் வாங்கின அரிசி மாவு தாங்க இது. இப்போ நம்ம வந்து அரைச்சிட்டு வந்த உருட்டு உளுந்தையும் கடலப்பருப்பு மாவையும் நல்லா சேர்த்து நம்ம சலிச்சுக்கிட்டுலாம். அதில் லைட்டாக கப்பி இருக்கும், அரையாததெல்லாம் இருக்கும். அதனால் சலிச்சு கண்டிப்பாக சலிச்சுக்கணும். இங்கே பாருங்கள், அடியில் இருக்குது பாருங்கள், நமக்கு அரையாதது இருக்குது. இது தேவையில்லை, போட்டுடலாம் அதை. இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. அரிசி மாவு தான் இப்போ நிறையா விற்கிதுங்களா கடையில், அதை வாங்கிக்கோங்க, ஒரு பாக்கெட் வாங்கிக்கோங்க. இது தயார் பண்ணி வச்சுக்கிட்டலாம். இப்போ வந்து தண்ணி அளவு நான் வந்து சட்டியில் வச்சு நம்ம வேக வைக்க போகிறேன் மாவை. இப்போ ஒரு கப்பு அரிசி மாவுக்கு ஒன்றரை கப்பு நான் தண்ணி வச்சுருக்கேங்க. இது அரிசி மாவுக்கு அளந்த கப்புலேயே ஒன்றரை கப்பு நான் சேர்த்துருக்குறேன். நான் உருட்டு உளுந்துக்கும் அந்த கடலப்பருப்புக்கும் நான் வந்து மெஷரிங் கப்பில் நான் அளந்துக்கல. இப்போ வந்து உப்பு உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன்.
கருப்பு எள்ளு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். ஜீரகம் முழு ஜீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நெய் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. நெய் இல்லைன்னா ஆயில் கூட சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வர ஸ்டேஜில் நம்ம வந்து மாவு போட்டு நல்லா கிண்டிடணும். கொதிக்க விட்டுறக்கூடாது தண்ணியை. நல்லா சூடு வந்துருச்சு தண்ணி. இப்போ நான் மாவை ரெடி பண்ண மாவை நான் அதில் போட்டு நல்லா கிளறிட்டுக்கணும். கை விடாமல் கிண்டணுங்க. இடியப்பத்தை மாவு குழப்போம்ல, அதே அளவுக்கு நம்ம குழச்சிக்கணும். தண்ணி ரொம்ப ஊற்றிடக்கூடாதுங்க. மாவு வந்து கெ கெட்டியாக தான் இருக்கணும். தேவைப்பட்டால் நம்ம பண்ண மாவு பசையணும். அதுக்கு பிறகு அப்போ தண்ணி தெளித்து நம்ம வேணால் பசைஞ்சிக்கலாம். இப்போ எடுத்தோடனே கொஞ்சம் கூட ஊற்றிடக்கூடாது தண்ணி. அப்புறம் மு முறுக்கு வந்து புளியாக வராது. நல்லா பசஞ்சாச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் போட்டு ஆற விட்டு நல்லா கையால் பசையணுங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுருவோம். இப்போ வந்து இன்னொரு பிளேட்டில் மாற்றிக்கிட்டேன். இப்போ தண்ணி பச்சை தண்ணி இருக்குது பாருங்கள். டைட்டாக இருந்துச்சுன்னா, மாவு டைட்டாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பச்சை தண்ணியை தெளித்து நம்ம நல்லா பசையணுங்க. பசைஞ்சால் தான் நமக்கு முறுக்கு நல்லா புளியாக வரும். பாருங்கள், நல்லா பசைஞ்சிட்டேன். மாவோட பக்குவம் இப்படி தாங்க இருக்கணும். இப்போ வந்து முறுக்கு புளியிற சில்வர் உரல் இருக்குங்க என்கிட்ட. அதில் வந்து எல்லா இடத்துலையும் ஆயில் அப்ளை பண்ணிக்கணும். இந்த திருவுற பக்கம்லாம் நல்லா வெளியிலையும் உள்ள வரைக்கும் நம்ம நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்கணும். அப்போ தான் ஈஸியாக திருவ வரும்.
இந்த முடியை பாருங்கள், முடியில் கண்டிப்பாக நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணிக்கணும். அப்போ தான் திரும்ப வரும் நமக்கு ஈஸியாக. இப்போ ஸ்டார் வச்சு தாங்க நான் போட்டுக்கிறேன். இந்த அடியெல்லாம் நல்லா திருவி விட்டுறணும், மூடிடணும். மூடிட்டு மேலே பக்கத்தில் நம்ம மாவை வச்சுக்கணும். நிறைய ரொம்ப டைட்டாக வச்சுக்கூடாதுங்க, கொஞ்சம் லூஸாக வச்சுக்கணும் மாவை. இப்போ இது மே மூடி மே மூடி போட்டு நல்லா திருவி விட்டுறணும். இப்போ மாவு புளியத்துக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து பிளேட் இருக்குது பாருங்கள், சின்ன சின்ன பிளேட்டில் இதில் வந்து புளிய போகிறேன். இதுக்கு ஆயில் அப்ளை பண்ணிக்கணும். அப்போ தான் ஒட்டாமல் எடுக்க வரோம் முறுக்கு. இப்போ முறுக்கு புளிய ஆரம்பிச்சிடலாம். முறுக்கு புளியும் போது கட்டாச்சுன்னா பிரச்சனை இல்லைங்க, அதை அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். நம்ம பனையணுங்க, நல்லா மாவை பனையணும். பனைஞ்சால் தான் நமக்கு இந்த அளவுக்கு நமக்கு வரும், சுத்தம் வரும். இல்லாட்டி கட்டாயி கட்டாயி வரும் சுற்றும் போது. கட் பண்ணதை லேசாக ஜாயின் பண்ணிக்கலாம். முறுக்கு புழிஞ்சாச்சுங்க. இப்போ வந்து ஆயிலில் பொரிச்சு எடுத்துடலாம். சட்டியில் எண்ணெய் ஊற்றிருக்காங்க. கொஞ்சமாக மாவு எடுத்து போட்டு பார்க்கணும். கொஞ்சம் மேலே வந்துச்சுன்னா நல்லா கரெக்டான பக்குவம் இது. எண்ணெய் ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாதுங்க. இப்போ பொரிச்ச நம்ம இது முறுக்கு தயார் பண்ணதை எண்ணெயில் போட்டுக்கிடலாம்.
ஒரு ஒரு நிமிஷம் இருக்க பிறகு நம்ம திருப்பி போடணுங்க. மெதுவாக திருப்பி போடணும். திருப்பி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்துருக்கு வரணுங்க. கொஞ்சம் லைட்டாக செவந்து வரணும். அந்த சமயத்தில் நம்ம எடுத்துடலாம். முறுக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. மீதமுள்ள முறுக்கே நான் ச சுட்டு எடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க, எல்லா முறுக்கையும் நம்ம சுட்டு எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருந்தது பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம வீட்லேயே நம்ம செஞ்சாச்சு, வெளியில் போய் அரைக்கவே இல்லை மாவு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.